ரெடி ஆயிடுச்சுங்க. அண்ணா வந்தோடனே நீங்கள்
பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையோனே போற்றி போற்றி, அண்ணாமலையம் மன்னா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தான் உடனே காண்க. தையல் நாயகி அம்பிகை சமேத வைத்தியநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பிழையன்ன புறச்சமயத்து பிணக்கு நூல் வழி அனைத்தும் பிழையே அன்றி போயின் நீர் ஐந்தெழுத்தும் திருநீரும் கன்னிகையும் பொருளாக் கொண்ட நாயன்மார் திருக்கூட்டம் பணிந்தெறிஞ்சும் பெருவாழ்வு நான் பெற்றேனே ஆனால் என்று நம்முடைய பழம்பாடல் சொல்லும். அந்த அளவிலே அடியார்க்கு இனிய பிரானாக என்றென்றும் அடியாருடைய உள்ளத்திலே நீங்காத நிறைந்திருக்கக்கூடிய பெருமானாக விளங்கக்கூடியவர் கருணைக்கடலான உமையொருபாகன். கருணைக்கடலான உமையொருபாகனுடைய பரிபூரணமான திருவருளாலும் குருவருளாலும் நம்முடைய கொங்கு நாட்டிலே மிக பழமை வாய்ந்த காஞ்சிமா நதி என்று சொல்லக்கூடிய நொய்யல் ஆற்றினுடைய படுகையிலே பேரூர் தொடங்கி கரூர் ஆனிலையப்பர் என்று சொல்லக்கூடிய பசுபதீச்சரம் வரை அநேகம் அநேகம் சிவாலயங்கள் உண்டு. அந்த சிவாலயங்களிலே திருமூர்த்தி வழிபாடுகள் மிகச் சிறப்பாக செவ்வனே நடைபெற்று வருகின்ற தருணத்திலே தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய மும்மை சிறப்புகளை தன்னகத்தே கொண்டவரும் தீராத நோய் தீர்த்து அருளவல்லார் என்று சொல்லக்கூடிய பிறவிப்பிணியான நோய் தீர்க்கக்கூடிய பெருமான் வைத்தியநாத பெருமான் என்கின்ற திருநாமம் கொண்டு பேராயிரம் பரவிய பெருமானாக நம்முடைய காலம் தொட்டு காலம் தொட்டு நம்முடைய சிவாலயங்களிலே நடைபெறுகின்ற இறை வழிபாட்டினுடைய சிறப்புகளை சொல்லி மாறாது. அந்த அளவிலே கரி சிவாலயம் புதுப்பிக்கப்பட்டு திருப்பணி செய்யப்பட்டு குடமுழுக்கு நிகழ்ந்தது.
அதனைத் தொடர்ந்து நித்திய வழிபாடுகள், மாத வழிபாடுகள், இப்படி ஒவ்வொரு வழிபாடுகளும் சீரோடும் சிறப்போடும் நிகழ்ந்து வருகின்ற தருணத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அருளாளர்கள் எல்லாம் ஒன்று கூடி நம்முடைய சிவாலயத்திலே ஒரு முழுமையான சிவாலயமாக விநாயகப் பெருமான், வள்ளி தெய்வயானை உடனுரை ஸ்ரீ சுப்பிரமணிய பெருமான், தையல்நாயகியினுடைய சன்னதியானது மிகச் சிறிதாக ஒரு அடி அளவிலேதான் தையல்நாயகியினுடைய திருவுருவச் சிலையானது இருந்ததாகவும், திருப்பணியிலே சிவபெருமானுக்குரிய அம்பிகையினுடைய அருள் விக்கிரகமானது அமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகச் சிறப்பான முறையிலே திருவிடைமருதூர் ஸ்தபதிகளை கொண்டும் நம்முடைய திருக்கோவிலினுடைய அருட்சக்தி வாய்ந்த திருமூர்த்தத்திற்கு பெங்களூர் சிவாகம சார்வபௌம கைலாச ஆசிரமத்தினுடைய குருமுதல்வர் சிவபுரம் சபேச சிவாச்சாரிய சுவாமிகள் அவர்களால் மிகச் சிறப்பான முறையிலே கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நிகழப்பெற்றது. தொடர்ந்து நாள்தோறும் திருப்பணிகள் நிகழ்ந்து வந்து மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டிலே மீண்டும் ஒரு புனராவர்த்தன கும்பாபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் மகா கும்பாபிஷேகமும் நிகழப்பெற்று நம்முடைய திருக்கோவிலினுடைய ஜீரணோத்தாரண புனராவர்த்தன கும்பாபிஷேகமானது சென்ற சித்திரை மாதத்திலே அற்புதமான பூச நன்னாளிலே மிகச் சிறப்பாக பேசற்கினிய பூசம் என்று நம்முடைய அருளாளர்கள் சொல்லுவார்கள். அந்த வழியிலே பேசற்கினிய பூச நன்னாளிலே அருள்மிகு வைத்தியநாத பெருமானுக்கு மிகச் சிறப்பான முறையிலே மகா கும்பாபிஷேகமானது நிகழப்பெற்றது. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களும் நம்முடைய ஆலயத்திலே மிகச் சிறப்பான மண்டலாபிஷேக வழிபாடானது நித்தியமும் திருக்கும்பத்திலே இறைவனுடைய அருட்சக்தியை எழுந்தருளச் செய்தோம். அதோடு மட்டுமல்லாமல் நித்தியமும் சிவபெருமானுடைய மூல மந்திரங்களாலும் மாலா மந்திரங்களாலும் ஷடத்த மந்திரங்களாலும் காயத்ரி மந்திரங்களாலும் மிகச் சிறப்பான முறையிலே தினசரி யாக வழிபாடும் நிகழப்பெற்று சிவபெருமானுடைய மண்டலாபிஷேக பூஜையானது இன்றைய தினம் நாற்பத்தெட்டாவது திருநாளாக நிறைவடைந்து இன்றைய தினம் நாற்பத்தெட்டாவது திருநாள் நிறைவினையொட்டி மண்டலாபிஷேக பூர்த்தி வழிபாடானது இன்னும் சில மணித்துளிகளிலே விநாயகப் பெருமானுடைய பூஜையோடு துவங்க இருக்கிறது. தலைமையிலே இந்த வழிபாடானது இன்னும் சில மணித்துளிகளிலே துவங்க இருக்கிறது. திருக்கோவில் கும்பாபிஷேகத்திற்காக கங்கணம் கட்டிக்கொண்ட அன்பர்கள் திருக்கோவிலினுடைய மகாமண்டபத்திற்கு எழுந்தருளி நடைபெறக்கூடிய இந்த மகா மண்டலாபிஷேக பூர்த்தி வைபவத்திலே முழுமையாக தங்களை இணைத்துக் கொண்டு இன்று நிகழக்கூடிய முதல் கால வழிபாடு, நாளை நிகழக்கூடிய இரண்டாம் கால வழிபாடு ஆக இந்த இரண்டு வழிபாடுகளுக்கும் நம்முடைய திருக்கோவிலிலே நிகழ இருக்கின்ற இந்த மகா மண்டலாபிஷேக பூர்த்தி வழிபாடுகளுக்கும் எல்லோரும் திரளாக வந்து இருந்து கலந்து நிறைந்து மகிழ்ந்து வைத்தியநாத பெருமானுடைய பெருங்கருணை பேராளனாக விளங்கக்கூடிய பெருமானுடைய திருவருளை பெற வேண்டுமாக திருக்கோவில் நிர்வாகக் குழு மற்றும் திருக்கோவில் திருப்பணி அன்பர்கள் சார்பாக அன்போடு வேண்டி உங்களை எல்லோரையும் மகா மண்டலாபிஷேகத்தினுடைய பூர்த்தி விழாவினை தன்னுடைய அருளார்ந்த தலைமையிலே துவக்கி வைத்து அருளுரை ஆற்றி பிறகு அவர் பங்கு வழிபாடுகள் நிகழப்படும் என்பதை அன்போடு தெரிவித்து எல்லோரும் அமைதியாக இருந்து வழிபாடுகளிலே கலந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இப்பொழுது மண்டலாபிஷேக பூஜைகளை துவக்குகின்றோம். ஹரஹர நம பார்வதி.
பூஜா மூலம் குருபதம் குரு கிருபா என்று நம்முடைய வேதத்திலே ஒரு வாசகம் சொல்லும். மந்திரத்தினுடைய மூலமாக சுபம் பவதி கன்யாமி ஆயுர் ஆரோக்கிய சம்பதா சர்வசத்ரு விநாசாய திவ்யஜோதிர் நமோஸ்துதே. லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்ரராஜதனயீம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரி காசி சமஸ்த தேவபூத வனிதா லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன் மந்தகடாட்ச லப்தவிபவ துர்கிரண்ய கர்ப்பாதராம் தாம் திரைலோக்கிய குடும்பிணீம் சரசிஜாம் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அகவிளக்கு அது நமச்சிவாயவே என்கின்ற அருளாளருடைய வாக்கிற்கிணங்க நம்முடைய மன இருளையெல்லாம் கெடுக்கக்கூடிய விளக்காக நம்முடைய அகத்திலே இருக்கக்கூடிய இறையருள் சக்திகளை போற்றுகின்ற விளக்காக இந்த திருவிளக்கு அமைகிறது, ஜோதியாக விளங்குகின்றது. அந்த அளவிலே நம்முடைய கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து நிகழக்கூடிய மகா மண்டலாபிஷேகத்தினுடைய பூர்த்தி அத்தனை அன்பர்களும் தங்களை முழுமையாக பிரார்த்திக்கின்றோம்.
மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதையும் படைத்த புனிதரும் நெய்யமே புத்தி என்ன ஆதி குருகுல ஞானனுடைய குருவர்களோடு இந்த நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிமையான நாள். அந்த வகையிலே தையல் நாயகி சம தீராத நோயை தீர்க்கக்கூடியவர், திரிபுரத்தை எரித்தவர். அத்தகைய எம்பெருமானுடைய திருக்கோயிலுடைய நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டல பூஜை நிறைவானது. நாற்பத்தி எட்டு என்று சொன்னால் ஒன்பது நவகிரகங்கள், பன்னிரண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு மண்டலம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இன்றைய தினத்திலே நம்முடைய புள்ளினால் வருடக்கோடி குருமண்டால் நூறு கோடி துல்லிய திங்களால் தூய முன்னூறு கோடி அள்ளியும் கோலைகளாய் ஆலயம் மடாலயங்கள் கல்லினால் கட்டி வைத்தார். கையிலை விட்டு அகலாதாமை மந்திரத்திற்கிணங்க நம்முடைய இந்த சூலூர் பகுதியிலே மிக அற்புதமான முறையிலே கண்ணில் பார்த்தால் பயன் பெறுவார் என்று சொல்வார்கள். நாம் எல்லோரும் சேர்ந்து எம்பெருமானுக்கு செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை அவனருளால் அவனத்தால் வணங்கி என்கின்ற மந்திரத்திற்கிணங்க இந்த தினத்திலே மிக அற்புதமான முறையிலே நம்முடைய இந்த விழாவை மிக சீரோடும் சிறப்போடும் நடத்துகின்ற பெரும் மதிப்பிற்கும் பாராட்டுக்குரிய ஐயா சேமா வேலுச்சாமி ஐயா அவர்கள், முன்னாள் அமைச்சர் ஐயா அவர்களுக்கும், அதுபோல விழா கமிட்டி அன்பர்கள் அனைவருக்கும், அதுபோல மாசமாக நேர்த்தியாக பக்தியுடன் செய்து வருகின்ற சண்முகம் ஐயா குருக்கள் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய சுப்பிரமணிய சிவாச்சாரியார் சுப்பையா அவர்களுக்கும், அவருடன் உடன் பணிபுரிகின்ற அன்பர்கள் அனைவருக்கும், வாத்திய கலைஞர்கள், ஓதுவாமூர்த்திகள் தாயவருக்கும், நாவுக்கரசு எல்லாத்துக்கும் ஒரு தலைவன் இருப்பார். அரச மரம், நம்ம மரமெல்லாம் இருக்கும், மரத்துக்கெல்லாம் தலைவன் அரச மரம். விலங்குகள் எல்லாம் இருக்கும், விலங்குகளுக்கு ராஜா யாருன்னா சிங்கம். தியாகிகளுக்கெல்லாம் ஒரு ராஜா இருப்பார், தியாக ராஜா. அது நடிகர்களுக்கெல்லாம் ஒரு ராஜா இருப்பார், நடராஜா. அது மாதிரி இந்த தலைவணங்கா தலைவன் ஆதியும் அந்தம் இல்லா பரம்பரும் ஜோதி. இங்க வந்து ஐயா சொன்னார், நம்ம ஐயா ஒரு முறை என்ன சொன்னார், சாமி இங்க வந்து எம்பெருமானுடைய எண்ணெய் கொண்டு போய் வீட்டுல தேய்த்தாலே போதும், இல்லாத நோய் தீர்ந்துடும். பேரே பாருங்க, தீராத நோய் தீர்த்தல வல்லார் பேரே இருக்கு. தேவாரம் திருவாசகம் இருக்கிற மாதிரி இந்த பெருமானுடைய பெயர் விளங்கும் துலங்கும். அதுபோல இந்த ஆலயத்தினுடைய திருக்குட நன்னிராட்டு பெருஞ்சாந்தி திருவிழா ஊர் கோடி தேர்தல் இருக்கிற மாதிரி மிக அற்புதமான முறையில் நடைபெற்றது. இந்த இனி கொள்ள வேண்டும். இந்த நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டல பூஜை அபிஷேக திருவிழா பாருங்க, ஒரு சங்கு கண்ணில் பார்த்தாலே புண்ணியம். நூத்தி எட்டு வலம்புரி சங்கினாலே கேட்கிறோம். இந்த வாத்தியம் வாசிக்கிறது, தபேலா வாசிக்கிறது, புல்லாங்குழல் ஊதுவது, நாதஸ்வரம். வருகை தருகின்ற பக்த கோடி மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே அக்கணத்தி கொக்கணத்தி அண்டவகை ரெண்டத்தி விங்களத்தி மோட்சத்தி அம்மானி பந்தாடத்தி தேடியமா காணா சிவசக்தி நாடியுனை போற்றும் அடியார் வினைபோக்கி அஞ்சல் என்று தோன்றுகின்ற அம்மை துடியிறைச்சி சாத்தரியா பச்சை நிறத்தி பவள கொடியிறைச்சி கச்சை மலையத்தில் பெற்ற மலர்ச்சி சலச்சி நிலையறிய வேளாண் நிலச்சி அலையார் அண்ணனிச்சி அருமருச்சி கண்ணல் மொழிச்சி கருணச்சி பண்ணுதமிழ் சாட்சி வடிவுடைய மங்கைச்சி பேச்சி இளமலர்ச்சி சீரார் குங்கமல தெல்லுமதே செய்யிலேயே காராறு மேனி கரும்பியிலே ஆராயும் வேதமுதலான்ற மெய்ப்பொருளே மின்னொழித்தே ஆதிபராபரையே அம்பிகையே ஜோதியே அன்றெல்லாம் போற்றுகின்ற அரும்பொருளே ஆரணங்கை எந்திரைக்கும் தாயான ஈஸ்வரியே தென்திரையில் வந்தவரே என்று மாறாமல் நினைப்பார். நல்ல புத்திமதி கொடுத்து சந்ததுனியே துணையா என்று அச்சி அங்கேயத்தின் தாய் என்று சொல்வதைப் போல மாதா பிதா குரு தெய்வம் இந்த நான்கு பேர் நமக்கு மிக முக்கியம் என்று சொல்வதைப் போல இந்த வழிபாடு நமக்காகத்தான். கடவுளுக்கு வேணுங்கிறது அது பார்த்துக்குவார். நமக்கு படி இருக்கிற கடவுளுக்கு நம்ம கொடுக்கறதுனால, அதனால வந்தவர்கள் என்ன சொல்றாங்களோ அது காதில் கேட்டு போற வரைக்கும் நீங்க சொல்லக்கூடிய நாமம் ஆகாயத்தில் இருக்கின்ற சக்தி காற்றிலே கலந்து நெருப்பிலே உதித்து நெருப்பில் நாம் சொல்லுகின்ற மந்திரத்தின் மூலம் நீருக்கு வந்து நீர் வந்து தீர்த்தமா மாறுது. அந்த கும்பத்தில் இருக்கின்ற ஆற்றல் நேராக பிம்பத்திற்கு செல்லும் அந்த கும்பாபிஷேகம். ஆனால் நாற்பத்தி எட்டு நாள் செய்திருக்கிற சக்தி அரூபமாக இருக்கிறது. ரூபம் அரூபம் ரெண்டு இருக்கு. இப்ப ரூபத்திலிருந்து அரூபமாக இருக்கின்றார் சிவபெருமான். அந்த அரூப காட்சி நம்ம கண்களுக்கெல்லாம் தெரிய வேண்டும். நம்ம காதுல பாடுனாலே இனிக்கும், தேன் நாக்குல வச்சாதான் இனிக்கும். ஆனா தேவாரம், சைவ ஆகமங்கள், வேதங்கள் பாடுனாலே இனிக்கும். ஆனால் பாடுனாலே இனிக்கும், அது வச்சாதான் இனிக்கும். ஆனால் சிவாச்சாரிய பெருமக்கள் ஓதுவாகமத்தில் சொல்கின்ற நாமத்தை காதால கேட்டா போதும். பக்கத்தில் நீங்க யாரும் மாவாட்டியாச்சா கரண்ட் பில்லை எதுவுமே பேச வேண்டியதில்லை. நீங்க இருக்கிற அரை மணி நேரம் நீங்க பேசுறது, கேட்கறது, சொல்றது எல்லாமே சிவாயனம் என்று சொன்னால் அபாயம் விலகிவிடும். ஆனால் சிவாயம் சிவனுடைய நாமத்தை இந்த வாயில் ஏதோ பேசுகின்றோம். இன்னைக்கு ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் கடவுள் நாமத்தை சொல்வதற்கு இந்த இடத்தை கடவுள் கொடுத்திருக்கின்றார். யார் கொடுத்திருக்கார்? கோயில்காரா? இல்ல, பகவான் கொடுத்திருக்கிறார். அந்த பகவான் கொடுத்த அந்த நேரத்தை இடைவிடாது சொல்லக்கூடிய நாமத்தினாலே நீங்க சிவாய நம சொன்னீங்கன்னா உங்களுக்கு வருதோ இல்லையோ இங்க பதிவாயிரும். இந்த பதிவான தீர்த்தம் இறைவனுக்கு போயிடும். ஆனால் இந்த நேரம் நமக்கு கடவுள் கொடுத்த பாக்கியத்தை மனதில் ஏற்றிக்கொண்டு மிக அற்புதமான முறையிலே எம்பெருமானுடைய நாமத்தை சிவாச்சாரிய பெருமக்கள் இந்த வாயினால் சொல்வது மிகப்பெரிய உயர்வு. அந்த நாயன்மார்கள் வாழ்ந்தார்கள், பேரே நாயமா இருந்தனால் நாயன்மார்கள். அந்த மனிதர்களாகிய நமக்கு இந்த கடவுள் அனுகிரகத்தாலும் நம்முடைய முன்னோருடைய ஆசீர்வாதத்தாலும் நாம் செய்கின்ற தொழில் அபிவிருத்தியாக வேண்டும். நாம் சொல்லுகின்ற சொல் தெளிவாக வேண்டும். பேசுகின்றது எட்டு வகையா இருக்கிறது. ஒன்று மென்மையாக பேசுதல், ஒன்று உண்மையாக பேசுதல், ஒன்று சபையறிந்து பேசுதல், இன்னொன்று சமயம் அறிந்து பேசுதல், இன்னொன்று பேசாமலே இருத்தல். ஆனால் இந்த நான்கையும் எடுத்துக்கொண்டு இறைவனுடைய திருவருளாலே இந்த விழா கமிட்டி அன்பர்கள் அனைவருக்கும், இங்கு வருகின்றிருக்கின்ற தாய்மார்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய அனுப்பையோடு இந்த வேள்வியான எதுவும் கிடையாது. இங்கு வருகின்றிருக்கிற அன்பர்கள், அம்மாமார்கள், அப்பாமார்கள், தாய்மார்கள், குழந்தை செல்வங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய திருவருளும் குருவருளும் கிடைக்கட்டும். எல்லாம் நிறைவாகட்டும். துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தியுடைய திருவருளும் நமக்கு கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியம். அந்த முக்கியத்தை உணர வேண்டும் என்று சொன்னால் போனதே கிடைக்காது, ஒளிபடாதகள் சிலையாகாது, அடிப தங்கமே ஆனாலும் தட்டி ராவி போல தங்கம் அணிகலன் ஆகாது. அது வெளிச்சாமையா சொல்றார், அந்த கோயில் கட்டணும், இந்த கோயில் கட்டணும், எண்ணம் போல் வாழ்க்கை. எதை எண்ணுகின்றோமோ அது கடவுள் நமக்கு கொடுப்பார். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அதுபோல இன்றைய தினத்தில் இறைவன் திருவருளாலும் குருவருளாலும் நாம் செய்கின்ற தொழிலெல்லாம் அபிவிருத்தியாக வேண்டும். குழந்தை செல்வம் கல்வியில மென்மேலும் சிறந்து விளங்க வேண்டும். பயிர்கள் தழைக்க வேண்டும். உயிர்கள் நலம் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல வைத்தியநாத சுவாமியினுடைய திருவருளோடு தையல்நாயகி பெருமானுடைய திருவருளோடு கேட்டுக்கொண்டு எம்பெருமானுடைய திருவருள் எல்லாம் நிறைவாகட்டும்.
திருக்கோவில் சார்பாக, திருப்பணி குழுவின் சார்பாக அன்பும் பாராட்டும் அவருடைய திருவடிகளுக்கு எல்லாருடைய காணிக்கையும் செலுத்தி மகிழ்கின்றோம். இப்பொழுது மண்டலாபிஷேக நிறைவு விழாவினை இரண்டு காலமாக செய்ய வேண்டும். கணக்கில் இன்றுதான் நாற்பத்தெட்டாவது நாள். காலையிலே முறையாக மண்டல பூஜை நிறைவேறினாலும் இன்றைய தினம் மிகச் சிறப்பான முறையிலே நூத்தி எட்டு சங்காபிஷேகம், நூத்தி எட்டு கலசாபிஷேகம் மற்றும் நூத்தி எட்டு திரவியங்களால் மகா யாக வழிபாடுகள் இவைகளெல்லாம் இன்று மாலையும் நாளை காலையுமாக நிகழ்விருக்கிறது. எல்லோரும் வந்து இருந்து கலந்து நிறைந்து பெருமானுடைய பெருங்கருணை பேரருளை பெற வேண்டுமாக பிரார்த்தித்து விழாவினுடைய துவக்கமாக குருவருள் கிடைக்கப் பெற்றோம். திருவருள் கிடைப்பதற்கு நம்முடைய சன்னிதானம் சொன்ன மாதிரி எல்லோரும் நமசிவாய என்கின்ற பஞ்சாட்சர சிந்தனையை மட்டும் மனத்திலே வைத்து இறை வழிபாட்டிலே தங்களை முழுமையாக கலந்து கொண்டு திருவருள் பெற திருக்கோவில் சார்பாக பிரார்த்தித்து விநாயகர் வழிபாட்டினை துவக்குகிறோம். ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி.
அண்ணாமலையின் மன்னா போற்றி.
கண்ணார் அமுதக்கடலே போற்றி.
கண்ணாரமுத குவளை கண்ணி கூரன் காண்க அவனந்தான் உடனே.
அவனும் உடனே காண்க.
குரும் பிரார்த்திய சோமமானந்த சம்பூர்ணம் சோமார்த்தவிதசீகரம்
ஓம் குரு குரு சாட்சாத் பரபிரம்மா
சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம்
நிதயே சர்வ வித்யா பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா.
பேதையாக்கும் அதன்படி தொழின்மை பூண்டு நம் குருமரபுக்கெல்லாம் நம்பின் சீரடி சென்னி சேர்ப்பார். ஈசான சிவாச்சாரிய பரமகுரு சரணாரவிந்தாபியாம் நம.